அக்கா ஒரு அக்கா இந்த குட்டி பேபி அப்படின்னு கொஞ்சம் நிறைய பேர் குட்டீஸ்லாம் கேட்டிங்க. சரி ஓகே, இன்றைக்கி வந்து குட்டீஸ் தனியாக தான் இருக்கார், அதனால் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி லைவ் வந்திருக்கேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா பாப்பா குட்டி அழகாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி. பார்க்குறதுக்கு அமைதியாக இருக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க. பார்க்குறதுக்கு அமைதியாக இருக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க. ரொம்ப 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 சேட்டை. பார்த்தீங்களா எப்படி கத்துறாருன்னு? ரொம்ப சவுண்டு விடும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்களேன் எப்படி கத்துவாருன்னு. கூட தான் இருக்கணும். இவங்க கூட இல்லை அப்படின்னா அந்த அளவு வேகமாக அவங்க அம்மா மடியில் இடித்து கடித்து இழுத்து காம்பில் புண்ணாவே ஆயிடுச்சு. சரி கொஞ்சம் ஒரு சொம்பு தானே கறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காம்பில் கை வைக்கிறேன், அப்படியே புண்ணு மாதிரி இருக்குது. ஐயோயோ என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க, என்னடா அம்மாட்ட வர வரவே மாட்டியே, அந்த மாதிரி பண்ணிட்டான். மோசமானவங்க. என்னது என்னது என்ன வேணும் குட்டி பொண்ணுக்கு, என்ன வேணும்? ஆ? ரொம்ப ரொம்ப அட்டகாசம். இது இது பாருங்க, இந்த குட்டி பொண்ணு அடங்கு வாப்புலக்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. டேய் டேய் என்னடா விளையா ஐயோ இவகிட்ட லைவ் வந்தது தப்பு. ஐயோ ஐயோ என்ன ஆச்சு உனக்கு? நம்ம யாராவது ஒருத்தவங்க கூட இருந்தாலே போதும், உங்க அம்மா மாதிரி ரொம்ப பாசமானது. இங்க பாருங்களேன் என்ன அட்டகாசம் பண்றான்ட்டு. கண்ணுக்குட்டி ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னீங்க, ரொம்ப thanks. என்ன கண்ணுக்குட்டி கேட்டிருந்தீங்க, கேல். நெக்ஸ்ட் வந்து இதோட நேம் வந்து பவி. பாருங்களேன் என்ன அட்டகாசம் பண்றது.
எனக்கு சரியாக நெட்டு கவர் கிடைக்குது. ஒரு துள்ளி துள்ளி குதிக்கிறாரு. எல்லா அவரோட ஃபேன்ஸ்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப துள்ளி துள்ளி குதிச்சிட்டு இருக்காரு. கண்ணுக்குட்டி அழகாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கண்ணுக்குட்டி கிட்ட பேசணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் வந்து கண்ணுக்குட்டி கிட்ட சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து கண்ணுக்குட்டி பிடிச்சிருக்கு, அழகாக இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. பவி ஒன்று யாருக்குமே பிடிக்கலையாண்டா, ஒரு லைக் கூட வரல. பவிக்கு தங்கம் உங்களை யாருக்குமே பிடிக்கலையா, ஒரு லைக் கூட. பவி பவிச்செல்லாம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. பவி பவிச்செல்லாம் இங்கே பாருங்க, முகத்தை காட்டுங்க தங்கம். அச்சோ அச்சோ, முகத்தை காட்டுங்கடி சாமி. அழகாக மூஞ்ச காட்டுற. பால் கறக்கிற வீடியோ கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் பால் கறக்கிற வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அது காலை கட்டி தான் கறக்கணும் மாட்டுக்கு. முன்ன மாதிரிலாம் நம்ம இஷ்டத்துக்குலாம் உட்காந்து கறக்க முடியாது. நிவிக்கு வந்து காலை கட்டிட்டு தான் பால் கறந்தால் தான் கறக்கலாம். அப்படி காலை கட்டிட்டு கறந்தால் மட்டும்தான் நிவி பால் விடுது, அப்படி இல்லாட்டி பால் விட மாட்டுது. இன்றைக்கி ஈவினிங் நான் வந்து பால் கறக்கிற வீடியோ எடுத்து நாளைக்கு கூட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு.